கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தெய்வ ஜனமே, நீ திடன்கொள் என்கிற இந்த தொகுப்பின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில் வாசிக்கிறோம். உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும். ஆம் தேவஜனமே, உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம். தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவருக்கென்று தெரிந்தெடுத்திருக்கிறார், அழைத்தும் இருக்கிறார். தம்முடைய நாம மகிமைக்காக முன்குறித்ததான தேவன், முன்குறிக்கப்பட்டதான நம்முடைய வாழ்க்கை அவருக்கென்று பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ, சகலவற்றையும் அவருக்கென்று சகிக்க, தேவன் நிமித்தமாய் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுகிற உணர்வு, ஏற்றுக்கொள்ளுகிறதான உள்ளத்தோடு கூட காணப்பட தேவன் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே நாம் சின்ன பிரச்சனையை கூட ஏற்றுக்கொள்ள நம்ம என்ன செய்கிறதில்லை, விரும்புகிறதில்லை. இன்னைக்கு உபதேசங்களும் அப்படிப்பட்டதாக தான் அது காணப்படுகிறது. என்ன சொல்றாங்க? சொல்லப்படுகிற வார்த்தைகள் என்ன? உங்களுக்கு உபத்திரவம் இல்லை, வியாதி இல்லை, மரணம் இல்லை, கஷ்டங்கள் இல்லை, நீ ஏன் கஷ்டப்படணும்? ஆண்டவர் எல்லாம் அறிக்கை பண்ண எல்லா ஆண்டவர் உனக்கு கொடுத்திருக்கிறார். இல்லப்பா தேவ பிள்ளையே, வசனம் சொல்லுகிறது, உமது நிமித்தம் எந்நேரமும் நாங்கள் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படுகிற ஆட்டை போல எண்ணப்படுகிறோம். நம்ம வாழ்க்கை ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் சில கடினமான பாதைகள்ல போகிறத நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் நம்மை அழைக்கும் பொழுது, வா உனக்கு ஆசீர்வாதத்தை தரேன்னு சொல்லி கர்த்தர் அழைக்கல. உலகத்துல உங்களுக்கு என்ன உண்டா? உபத்திரவம் உண்டு, உபத்திரவம் ஆனாலும் திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். கூட இருந்து அவர் நடத்துவாருங்க.
கூட இருந்து கர்த்தர் நடத்துவார். ஓநாய்களுக்குள்ளே நான் உன்னை என்ன செய்கிறேன்? அனுப்புகிறேன். இப்போ இந்த உலகத்தில் கர்த்தர் நம்மை வைத்திருக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, ஜனத்திற்கு விரோதமான ஜனங்கள் எழும்புகிறதை பார்க்கிறோம். ஓநாய்களுக்குள்ளே கர்த்தர் அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னும் உன் வீட்டாரே உனக்கு சத்துருக்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி வேத வார்த்தை நமக்கு சொல்லுகிற இப்படிப்பட்ட அனுபவத்திற்குள்ளே நாம் போகிறோம். உமது நிமித்தமும் என் நேரமும் நாங்கள் கொல்லப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில வருகிற கிறிஸ்துவின் நிமித்தமாய் நாம் சந்திக்கிற ஒவ்வொரு கடினமான பாதைகளையும் நாம் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டவர்களாய் நாம் இருக்கணும். பலத்தை அவரிடத்தில் பெற்றுக்கொள்ளணும். சின்ன ஒரு தலைவலி வந்துட்ட உடனே ஆண்டவரை விட்டு பிரிஞ்சு போயிடுறது. கொஞ்சம் உடம்புக்கு முடியலன்னா ஐயோ நான் இனிமேலாம் ஊழியம் செய்ய போறதே கிடையாது. ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டுனா அப்படியே சோர்ந்து போய், நான் எதுக்கு ஜெபம் நட போகணும், நான் எதுக்கு அதிகாலை ஜெபத்தை செய்யணும், நான் ஏன் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் தேடணும்? இல்லப்பா, இல்ல, உன் மேல கர்த்தர் சில நுகத்தை வைத்து இருக்கிறார். அவர் நிமித்தம், அவர் நிமித்தம், அவருடைய அன்பின் நிமித்தம் உனக்காக அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்தாரே. அந்த சிலுவையை ஆண்டவர் சகித்தாரே. சிலுவையில் காணப்பட்ட சகல கொடூரத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டாரே சொல்லுகிறார். என் நிமித்தம் எனக்காக நீ என்ன செய்தாய்? உமது நிமித்தம், அவர் நிமித்தம் அடிக்கப்படுகிற ஆடுகளைப் போல நாம் எண்ணப்பட்டாலும் நம்முடைய வாழ்க்கை அசையாததாக. இதுல வாசிக்கிறோம் அல்லவா, சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்களுடைய வாழ்க்கை கொல்லப்படுவதற்கு ஏதுவாக்கப்பட்டது. அங்கே ஆண்டவர் நிமித்தமாக, பிதாவாகிய தேவன் நிமித்தமாக அவர்கள் கொல்லப்படுவதற்கும் ஆடுகளைப் போல எண்ணப்படுவதற்கும் ஏதுவான சூழ்நிலைகள் வந்தது. அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, ராஜாவாகிய உமக்கு நாங்கள் உத்தரவு கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. தேவனாகிய கர்த்தர், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்க தப்புவிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவர் எங்களை தப்புவியாமற் போனாலும் சரி, அவருக்கே ஆராதனை செய்வோம். சொல்ல முடியுங்களா உங்களால? ஆண்டவரே, உமது நிமித்தம் என் வாழ்க்கையில கடந்து போகிற கடினமான பாதைகள், உமது நிமித்தம் என் வாழ்க்கையில கடந்து போகிறதான கடினமான சூழ்நிலைகள், என்ன வந்தாலும், வியாதியோ உபத்திரவமோ நாசமோசமோ பட்டினியோ, சகலவற்றையும் சகிக்க எனக்கு பலன் தாரும் ஆண்டவரே.
ஏற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. கொஞ்சம் பிஸ்னஸ்ல லாஸ் ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் வேலையில சறுக்கல் வந்துருச்சுன்னா நான் உடஞ்சு போயிடுறேனே, தோய்ந்து போகிறேனே, வீட்டில் என்னை யாரும் அப்ரிஷியேட் பண்ணலனா, மற்றவங்க யாரும் என்னை தூக்கி விடலைன்னா நான் ஒண்ணுமில்லாம அப்படியே போயிடுறேனே, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. இல்லப்பா, கர்த்தர் நிமித்தமாய் சகலவற்றையும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு அனுபவம் உங்க வாழ்க்கையில வரட்டும், வாழ்க்கையில வரட்டும். அதை தாங்கி கொள்ளக்கூடிய கிருபை கிறிஸ்துவின், அதை தொடர்ந்து தான் அந்த வார்த்தை சொல்லும், கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? உபத்திரவமா, வியாதியா, நாசமோசமா, பட்டினியா, வேறு எந்த ஒரு காரியமும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்காது என்பதை நான் நிச்சயித்திருக்கிறேன். சொல்ல முடியுமா? உமது நிமித்தம் என் ஆண்டவருக்காக நான் சகிக்கிறேன். 4 இடத்துல சண்டை போடலையா, என் கர்த்தருக்காக நான் சகிக்கிறேன். 4 பேர் என்ன தலையில ஏறி கொட்டுறாங்களா, மிதிக்கிறானா, ஆண்டவருக்காக சகிக்கிறேன். அந்த அனுபவம் வரட்டும், அந்த அனுபவம் வரட்டும். நான் யார் தெரியுமா? நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? என் குலம் என்ன தெரியுமா? என் கோத்திரம் வேண்டாம் வேண்டாம், நீ எப்படிப்பட்டவனோ அது உடைக்கப்படட்டும். அவர் நிமித்தமும், அவர் நிமித்தம் என் நேரமும் கொல்லப்பட்டாலும் அடிக்கப்படுகிற ஆடுகளைப் போல எண்ணப்பட்டாலும் நம்மை அவருக்கென்று ஒப்பு கொடுக்கிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கை மாறுவதாக. கண்களை மூடி செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ரிங்காரம் இடட்டும். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த பக்குவம் அனுபவம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில வருவதாக. விட்டு கொடுத்து போகக்கூடியதான அனுபவங்கள் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வருவதாக. உமது நிமித்தம், உமது நிமித்தம் சகலவற்றையும் சகிக்க ஏற்றுக்கொள்ள உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, ஆண்டவர் நிமித்தம், கிறிஸ்துவின் நிமித்தம் சகலவற்றையும் சகிக்க தேவனாகிய கர்த்தர் நமக்கு உங்களுக்கு அவர் பலன் தருவாராக. God bless you. God bless you.